Hi everyone, question paper setup எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு தம்ப்நெயில் பார்த்தோன்னா உள்ளே வந்திருப்பீங்க. ஆக்சுவலாக அதுக்காக மட்டும் இந்த வீடியோ இல்லை. ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்து எப்படி இருக்கும்னு ஒரு ஐடியா தெரிஞ்சால் தான் நம்ம படிக்கிறதெல்லாம் வருமா வராதான்ட்டு, ஐ மீன் நம்ம படிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பப்ளிக் எக்ஸாமுக்கு அப்புறம் பேசிக்கலாம். quaterly exam சிம்பிளுங்க. டென்த்தாக இருக்கட்டும், லெவன்த்தாக இருக்கட்டும், டுவெல்த்தாக இருக்கட்டும், தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எந்த ஒரு பயமும் இருக்காது. ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெறும் முக்கியமான ஒரு லெசன்ஸ், முக்கியமான கொஸ்டின்ஸ். இப்போ உதாரணத்துக்கு டென்த் எடுத்திங்கன்னா ஆறு ஏழு ஒரு மூணு ஏழு படிச்சிங்கனாலே அந்த அளவுக்கு மார்க் எடுக்கலாம். அதே மாதிரி டெ டுவெல்த்து எடுத்து டுவெல்த்து லெவன்த்தில் எடுத்துட்டிங்கன்னா அஞ்சு ஏழு ஒரு மூணு ஏழு ரெண்டு ஏழு படிச்சிங்கன்னா அதே டீட்டெயிலில் வரும். முதல் இயரில் எல்லா லெசன்லேயும் டீட்டெயில் வரும். ஸோ சாரி எல்லா இதுலேயும் டீட்டெயில் வரும். ஸோ அதனால் அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எக்ஸ்பெக்டட் பண்ணுற கொஸ்டின் வரும். அதனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேசுகிறக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. டென்த்து லெவன்த்து டுவெல்த்து நல்லா கேட்டுக்கோங்க. Tenth eleventh twelfth easy easy ஈஸியாக தான் இருக்கும். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும்தான் வரும். இந்த வீடியோவே இதுக்காக தான் நான் போட்டேன். ரிலாக்ஸாக உட்காந்து படிச்சிங்கன்னா மார்க் அடிச்சிடலாம். ஒரு எழுபது சதவீதம் ஈஸியாக அடிச்சிடலாம். ஆனால் ஹாஃப் இயர்லி எப்படி இருக்காது, கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ எழுபது சதவீதம் ஈஸியாக அடிச்சிடலாம். ஆனால் நல்லா படிச்சிங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஈஸியாக அடிக்கலாம். ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற கொஷின் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் ஒரு சீரீஸ் போட்டிருக்கேன் மேக்ஸ் சேலஞ்சு, நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. அந்த சீரீஸில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் அப்படியே வரும். நீங்கள் வேணால் அடித்து சொல்கிறேன், நீங்கள் சொல்லுவீங்க என்கிட்ட. அதே மாதிரி சார் இந்த டிஸ்ட்ரிக் வேறு சார், அந்த டிஸ்ட்ரிக் வேறு சார், எந்த டிஸ்ட்ரிக்காக இருந்தாலும் ஈஸியாக தான் இருக்கும். அண்ட் டென்த்துக்கு சொல்லவே வேண்டாம். ஜாமெட்ரி கிராஃபு அதே மாதிரி அப்படியே லைனாக வந்தோம்னா ஃபஸ்ட் சாப்டரில் ஒரு மூணு ஃபைவ் மார்க் வந்துடும். செகண்ட் சாப்டரில் இம்பார்ட்டண்ட்டாக த்ரீ த்ரீ ஃபைவ் ஃபைவ் அந்த மாதிரி சி ஜிபி சீரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஸ்கொயர் ரூட்டு, ஜிசிடி, இந்த மாதிரி குவாடிலேட்டர், இந்த மாதிரி நம்ம தேல்ஸ் தியரம், இந்த மாதிரி இருக்க கொஷின்ஸ் அழகாக வரும். ஸோ அதனால் டென்த்து ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் பயமே படாதீங்க. ஸோ அதே மாதிரி தான் five marks sorry eleventh twelfth அப்படி தான் இருக்கிறதுலே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் கேட்பான். அது ஒழுக்கமாக உட்காந்து படிக்கும். அடுத்தது ஃபிசிக்ஸும் அதே மாதிரி தான், கெமிஸ்ட்ரியும் அதே மாதிரி தான், பயோவும் அதே மாதிரி தான், சிஎஸும் அதே மாதிரி தான். இப்போ எதுக்கு சார் ஈஸின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோ போட்டிங்களா? First of all question paper setup எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நல்லா கேட்டுக்கோ. ஒரு quaterly exam வைக்கிறாங்க அப்படின்னா half the portions and also common quarterly கிடையாது. காமன் quaterly டைம் டேபிள் தான் கொடுத்துருக்காங்க தவிர அந்தந்த டிஸ்ட்ரிக்கு வேரி ஆகுது கொஸ்டின் பேப்பர். அதாவது உதாரணத்துக்கு மேக்ஸ் வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட் மேக்ஸ்னால் கோயம்புத்தூரில் மேக்ஸ் கொஸ்டின் பேப்பர் வேறு. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் மாறும்போது டஃப் இருக்குமாங்க சார் அப்படின்னு கேட்டால் கட்டாயம் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக் இருக்குன்னா முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்குமே வேறு வேறு கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அதில் கட்டாயம் ஒரு எட்டு இல்லை ஏழு கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக தான் இருக்கும். அது எந்த டிஸ்ட்ரிக் அப்படி வருதுன்னு சொல்ல முடியாது. அது அப்படி தானே, ஒரே மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டாங்க, ஒரே மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்க மாட்டாங்க. அந்தந்த வாத்தியாருங்க அந்தந்த இருக்கிற ஜோனில் இருக்கிற வாத்தியாருங்க எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட் எடுக்கிறாங்க. ஸோ அவங்க எடுக்கும்போது நம்ம எப்படி இருக்குன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, எப்படி வேணாலும் இருக்கலாம். பட் ஆனால் எல்லாருமே எல்லா போடக்கூடிய இம்பார்ட்டன்ட் சம்ஸ் வந்து கட்டாயம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் ட்விஸ்டிங் கொஸ்டின் எடுப்பாங்க.
பட் மோஸ்ட்லி ஈஸியாக தான் இருக்கும். நான் பாசிட்டிவாக சொல்லணுன்னு தான் இந்த வீடியோவே போட்டேன். ஸோ தயவுசெய்து அதை நீங்கள் மனசில் புரிஞ்சுக்கோங்க. பட் பயாலஜி மட்டும் லைட்லி ட்விஸ்டடாக இருக்கலாம். சில டிஸ்ட்ரிக்ட் புக்கின்னு கேட்டு தள்ளலாம். புக் பேக்கை நம்பி போகாமல் புக் பேக் தான் கேட்கணும். பட் புக் பேக் இல்லாமல் ஒரு சிக்ஸ்டி சதவீதமே புக்கின் கே கேட்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன், அதனால தான் சொன்னேன். ஸோ அதனால் ஒரு கொஸ்டின் செட்டப் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் நமக்கு வந்து அதிகமாக கேட்ட கொஷின்ஸ் என்னவோ அதுதான் வரும். சார் மிட்டம் தான் சார் முடிஞ்சிருக்கு, அதை வச்சு எப்படி சார் கணிக்க முடியும்? நான் சொல்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷின். அதை எப்படி சார் பார்க்கறது அப்படின்னு கேட்டால், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை பார்க்க முடியலன்னா நம்ம வீடியோஸை பாருங்கள். வீடியோஸு இல்லைனா வந்து யூடியூப்லேயே போய் யூடியூப்லேயே சும்மா போய் சும்மா போய் quarterly exam two thousand twenty three question papers அடிச்சிங்கன்னா அவ்வளோ வீடியோஸ் வரும். இல்லை அப்படின்னா நம்ம கூகுள் க்ரோமில் போயிட்டு quarterly exam question paper two thousand twenty three twelfth standard tenth standard அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா கொஸ்டின் பேப்பர் என்ன மேக்ஸ் வேணுமோ மேக்ஸ் கொஸ்டின் பேப்பர் வரும், எல்லா கொஸ்டின் பேப்பர் வரும். ப்ரீவியஸ் இயர் ஒரு ரெண்டு வருஷத்தோட எடுத்து பாருங்கள், இல்லை அட்லீஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்து பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு. ஸோ அப்படி பார்க்கும்போது எது ரிப்பீட் ஆயிருக்குன்னு தெரியும். மிட்டம் எக்ஸாமோடதும் பாருங்கள், ஃபஸ்ட்டு மிட்டம்மு சைக்கிள் டெஸ்ட் வச்சா சைக்கிள் டெஸ்ட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் quaterly எக்ஸாமோடது பாருங்கள். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு மிட்டம் வச்சாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுவும் பாருங்கள், அடுத்து போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் பாருங்கள், quaterly எக்ஸாமும் பாருங்கள் போன வருஷத்தோடது, அண்ட் இப்போ சைக்கிள் டெஸ்ட்டாக வச்சுப்போம் அதை பாருங்கள். இதில் எது ரிப்பீட் ஆகுதோ அதை கட்டாயம் படிங்க. சரிங்களா? ஏன்னா நான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன், அதுலேயும் மோஸ்ட் வாண்டட் இம்பார்ட்டண்ட்டும் சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து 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 பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு ஆறுதலுக்காக இந்த வீடியோன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மை. ஸோ மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஈஸியாக இருக்கும், நம்ம தான் கேவலமாக எழுதிட்டு வருவோம். அதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். வேணா பாருங்கள், நான் ஐம்பது பேர் படிக்கிறான்னா பத்து பேர் ஒன்றுமே எழுத மாட்டான், இன்னொரு பத்து பேர் விட்டுருவான், இன்னொரு பத்து பேர் பாவம் எல்லாம் தெரிஞ்சு போயிருப்பான், கன்ஃபியூஸ் ஆகிருப்பான். இருபது பேர் நல்லா பர்ஃபெக்டாக எழுதி அதில் ஒரு பத்து பேர் நல்ல மார்க் எடுப்பான், பத்து பேர் சில்லி மிஸ்டேக்கில் மார்க் விட்டுருவான். இந்த மாதிரி தான் ஒரு கிளாஸில் இருக்கும். ஸோ தயவு செய்து கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் செட்டப் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு தான் நான் வந்து இப்போ சொல்ல வந்தது. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரிப்பீட்டட் மட்டும் தான் வரும். எது அதிகமாக கேட்டிருக்காங்களோ நம்ம சேனலில் டென்த்துக்கு லெவன்த்துக்கு டுவெல்த்துக்கு மூணுக்குமே இம்பார்ட்டன்ட் எல்லாமே போட்டாச்சு. கம்ப்யூட்டர் மட்டும் டுவெல்த்துக்கு போடல, லெவன்த்துக்கு போடல, நான் போட்டுறேன். பட் இந்த மூணுத்தையும் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் நம்ம சேனலில் ரெஃபர் பண்ணிங்கனாலே போதும், அந்த கொஸ்டின்ஸ் மட்டும்தான் வரும். ஏன் அழுத்தமாக சொல்கிறேன்னா, quaterly exam பொறுத்த வரைக்கும் அவ்வளோ டஃப் இருக்காது. பட் டஃப் இருக்கலாம், ஏதோ ஒரு சப்ஜெக்ட் டஃப் கொடுக்கலாம். அது வந்து எந்த சப்ஜெக்டாக இருக்கலாம்னா பயாலஜி மாதிரி சப்ஜெக்ட் இருக்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் டஃப் கொடுக்க முடியாது. மேக்ஸில் வந்து ஒரு ஸ்லைட் டிஃப்ரென்ஸ், ஒரு ஒரு கம்பல்சரி மாதிரி கொஸ்டின்ஸை எதை ட்விஸ்ட் பண்ணலாம், அவ்வளோதான், மித்தபடி எதுவும் கிடையாது. ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் ஈஸியாக தான் இருக்கும். கெமிஸ்ட்ரி மேபி மேபி ஏதாவது ஒரு அந்த கடைசி ரெண்டு ஃபைவ் மார்க் சொல்லுவாங்க இல்லையா, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, அதில் வந்து ஏதாவது ஒரு ட்விஸ்டிங் பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்ச நேமிங் ரியாக்ஷன் தான் அழகாக வரும், சூப்பராக எழுதலாம். ஸோ பிளான் தான், எல்லாமே ஒரு பிளான் தான். இப்போது லெவன்த்து டுவெல்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்ல போனோம்னா பிளான் தான். நம்ம வந்து எல்லாத்துக்கும் வீடியோ போட்டுட்டோம். ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி எப்படி ப்ளூ பிரிண்ட் வரும், லெவன்த்துக்கும் சரி டுவெல்த்துக்கும் சரி கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் வந்து நம்ம போட்டுட்டோம். அதே மாதிரி மேக்ஸுக்கும் நான் போடுறேன். நீங்கள் தயவுசெய்து பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி வரும் கொஷின் பேப்பர் எல்லாமே. ஸோ அது ஏன் நான் பார்க்க சொல்கிறேன்னா, ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி நமக்கு தெரிஞ்சாதான் நமக்கு ஓ இந்த இடத்துல இந்த கேள்வி கேட்குறாங்கன்னு ஒரு ஐடியா வரும். அப்போ நம்ம அது நல்லா படிச்சுட்டு போகலாம். இன்னுமே நான் எத்தனை தடவை தான் சொல்கிறது. இப்போ லெவன்த்து டுவெல்த்துக்கு நான் ஆல்ரெடி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு அந்த மாதிரி போட்டிருக்கேன், வீடியோ சர்ச் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மேக்ஸ்க்கு நான் போடுவேன், வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸ்க்கும் போட்டேன்னு நினைக்கிறேன், மேக்ஸ் ஃபிசிக்ஸ் தான் போட்டேன்னு நினைக்கிறேன், கெமிஸ்ட்ரி நீ போடல, சாரி. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ ஒரு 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 ஷெடியூல் போட்டு படிங்க. நான் டெய்லியுமே ஒரு ஷெடியூல் கொடுத்துட்ருக்கேன், மாற்றி மாற்றி ஷெடியூலை உங்களுக்கு அமைச்சு கொடுத்துட்ருக்கேன். காலையில் எந்திரிங்கன்னு சொல்கிறேன், எந்திரிக்க மாட்டேறீங்க. சாயங்காலம் மூணு மணி நேரம் படிக்கணும், நாலு மணி நேரம் படிக்கணுங்கிற படிக்க மாட்டேறீங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து டயர்டாகி தூங்கிடுறீங்க, சாப்பிட்டு தூங்கிடுறீங்க. இதுதான் வந்து ரொட்டீனாக வச்சுருக்கீங்க. கரெக்டாக எல்லாமே அமைச்சு கரெக்டாக கொண்டு போங்க. இல்லை முடியலன்னா அட்லீஸ்ட் இந்த ஒரு வாரமாவது கரெக்டாக அந்த ரொட்டீனை கரெக்டாக கொண்டு வாங்க. படிக்கிற பழக்கத்தை தாங்க சொன்னேன். ஈவினிங் ஆறரைக்கு உட்காந்திங்க அப்படின்னா ஒரு ஒம்பது மணி ஒம்பது மணி படிச்சிங்கன்னா தான் ஆகும். அதுவே பத்தாது, டைம் போயிட்டுருக்குது. சரி, இவ்வளோலாம் சொல்லிட்டேன். நீங்கள் முடித்ததுக்கப்புறம் quaterly exam முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் நெகட்டிவான ரிசல்ட்டு, ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயிலு, இல்லை வந்து நான் லோ டோட்டல் எடுத்துட்டேன், இல்லை வந்து எனக்கு கட் ஆஃப் வராது, இது வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எப்போ தெரியும் அப்படின்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் யோசித்து படிக்கிறவங்க கொஸ்டின் பேப்பர் செட்டப் பற்றி எந்த கவலையும் பட வேணாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் என்ன வந்துச்சோ அதே தான் வரும். நிறைய செட் ஆஃப் கொஷின்ஸ் பாருங்கள். பார்க்க டைம் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம சேனலில் இம்பார்ட்டன்ட் கொஷின் படிங்க போதும். இம்பார்ட்டன்ட் நம்பி படிக்கலாமா அப்படின்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் கேட்பாங்க. கண்டிப்பாக படிக்கலாம். பப்ளிக் எக்ஸாமுக்கு வேறு பிளான், ஓகேவா? யாரெல்லாம் இந்த மேக்ஸ் சேலஞ்ச் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். எத்தனை பேர்? நான் வந்து வீடியோ பார்க்கணுங்கிறனால சொல்லலை, அந்த கொஸ்டின்ஸ் வரலைன்னா என்ன கேளுங்க, அவ்வளோதான். நான் அடித்து சொல்லுவேன். அந்தளவுக்கு அதில் போயிட்டுருக்கு எல்லா விஷயங்களும். அதையாவது ஒழுக்கமாக ஒழுக்கம் உட்காந்து மேக்ஸில் போட்டு பாருங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டென்த்து ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் பேனிக்காக அவசியம் இல்லை. ஒழுக்கமாக எல்லா லெசன்ஸ்லையும் நம்ம சொல்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் படிச்சிங்கனாலே மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ தயவு செய்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணுங்கள். ஒரு கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னா முழுக்க முழுக்க ஒரு எண்பது சதவீதம் ஈஸியாக தான் இருக்கும். ஒரு பத்து சதவீதம் மட்டுமே அந்த இடத்துல டஃப் இருக்கலாம். அதுவும் அந்த ஒன் மார்க்கு இந்த கம்பல்சரி ஏதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணலாம், அவ்வளோதான், தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்க. Thank you.